வணக்கம். உங்களோட வாழ்க்கையில கஷ்டமே படாம வாழ்க்கையில முன்னேறதுக்கான ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறவங்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கைய மாறிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. கஷ்டமே படாம முன்னேறணும் அப்படின்னா எப்படி? படிக்காம பாஸ் பண்ணிடணும், கஷ்டப்பட்டு வேலை தேடாம உங்க கையிலேயே வந்து வேலை கொடுக்கணும், கஷ்டப்பட்டு உழைக்காம ப்ரமோஷன் கொடுத்துடணும், வாழ்க்கையில அப்படியே காரு பங்களான்னு செட்டில் ஆகி ஜாலியா இருக்கணும், ஆனா கஷ்டமே படக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கண்டிப்பா முழுசா பாருங்க. ஏன்னா ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்களேன். இந்த மரம் இருக்கு பாத்தீங்களா, மரம் நல்லா வளரணும் அப்படின்னா கீழே தண்ணி எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு கஷ்டப்பட்டு தேடி தன்னுடைய வேரை ரொம்ப ஸ்ட்ராங்கா ஊனி தண்ணி இருக்கிற இடத்த நோக்கி போகுமா. அது சின்ன வயசுல அந்த மரம் இருக்கிறப்போ குச்சி மாதிரி காத்தடிச்சு அப்படி ஆறுற ரேஞ்சில இருக்குமா. ஆனா அது கஷ்டப்பட்டு தன்னுடைய வேரை ஊனி கொஞ்சம் கொஞ்சமா பலம் சேர்த்து சேர்த்து பின்னால மிகப்பெரிய மரமா வந்துரும். அது யாரும் அசைக்க கூட முடியாது. ஒரு யானையை கட்டக்கூடிய யானையவே இழுக்கக்கூடிய அளவுக்கு அது ஸ்ட்ராங்கான அளவுக்கு தன்னுடைய பலத்தை உயர்த்திக்குமா அந்த மரம். அதே மாதிரி இந்த பறவைகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இரை தேடாது, தான் வயிற்று பசிக்காக நாலு இடத்த பறந்து போய் தான் இரை தேடுமா கஷ்டப்பட்டு. அதே மாதிரி விலங்குகள் பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல உட்கார்ந்துருந்தா அதுக்கு சாப்பாடு கிடைக்காது. கஷ்டப்பட்டு பல இடத்துக்கு போயிட்டு அலைஞ்சி வேட்டையாடுனாதான் அது வயிற்று பொழப்ப அதால போக்கிக்க முடியும். ஆபிரகாம் லிங்கன் இருக்காரு பாத்தீங்களா, அவர் அமெரிக்காவினுடைய குடியரசு தலைவரா ரொம்ப சாதாரணமா வந்துடலங்க. கஷ்டப்பட்டு மரம் வெட்டி பொழப்பு நடத்திட்டு இருந்த அவரு தன்னோட ஓய்வு நேரத்துல உட்கார்ந்து படிக்க ஆரம்பிச்சாரு. கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு வழக்கறிஞராகி தன்னோட வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்துதான் கடைசியில ஆஹ் இன்னைக்கு வந்து குடியரசு தலைவரா அவர் வந்து அமெரிக்காவினுடைய குடியரசு தலைவரா மாறி இருக்காரு அப்படின்னா அது அவருடைய உழைப்பு, அவருடைய கஷ்டத்துக்கு கிடைச்ச பரிசு. ஆனா நாம மட்டும் எந்த கஷ்டமுமே படாம உட்காந்து ஈஸியா நம்மளால வாழ்க்கையில முன்னேறதுக்கு வழியே கிடையாதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க யோசிக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுடைய வாழ்க்கையில பின்னோக்கி அப்படியே போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. மகாத்மா காந்தியடிகள் என்ன தெரியுமா சொன்னாரு? வழக்கறிஞர் தொழிலும் நாவிதன் தொழிலும் ஒண்ணுதானா. முடிவெற்ற தொழிலும் வழக்கறிஞர் கோர்ட்ல லாயரா இருக்காங்க பாத்தீங்களா, ரெண்டுமே ஒண்ணுன்னு சொல்லியிருக்காரு. இந்த தொழில் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவன் செய்யக்கூடிய தொழில் தான் அவனுக்கு தெய்வம். அவன் செய்யக்கூடிய தொழிலை அவன் கரெக்டா செஞ்சான் அப்படின்னா, நல்லா உழைச்சான் அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நாம மட்டும் கஷ்டமே படாம குறுக்கு வழியில எப்படி முன்னேறலாம் அப்படின்னு யோசிச்சோம்னா சறுக்கி விழதான் முடியுமே தவிர நம்மளால வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு போகவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க புண்ணே இல்லாம, காயங்களே இல்லாம, கஷ்டங்களே இல்லாம போர்க்களம் இருக்குமா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்காதுங்க. உங்களோட வாழ்க்கையும் அப்படித்தான். கஷ்டங்களே இல்லாம நம்மளால ஈஸியா ஜெயிக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில முடியாதுங்க. கஷ்டம் அப்படிங்கிறது ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறது, கொஞ்ச நேரம் உழைப்போம், கஷ்டப்படுவோம், அப்படியே விட்டுருவோம், அது கிடையாதுங்க. விடாமுயற்சியோட நாம எடுக்கக்கூடிய அந்த காரியத்தை ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட போராடினா மட்டும்தான் நம்மளால வெற்றி அப்படிங்கிற அந்த கனியை பறிக்க முடியுங்க. உங்களோட வாழ்க்கையில கஷ்டப்படாம முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி முதல்ல தூர குப்பையில போடுங்க. கஷ்டம்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றது மட்டும் கிடையாதுங்க. இங்க நிறைய பேர் ஸ்மார்ட் ஒர்க் பண்றாங்க, அதுக்கும் கஷ்டம் தேவை. ஸோ இங்க வந்து நீங்க வந்து இப்ப சிஸ்டத்துல உட்காந்து ஈஸியா ஒர்க் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா உட்கார்ந்து அதை பத்தி அதோடைய நுணுக்கங்கள் தெரிஞ்சு வேலை செய்யறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். ஸோ இங்க கஷ்டம் இல்லாமல் எதுவுமே நமக்கு கைக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.